உங்களுக்கு டீ போட தெரியுமா? அப்போ மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கலாம். என்னப்பா சொல்கிற, டீ கடையில் 1 லட்சம் சம்பாதிக்க முடியுமா? அட ஆமாங்க, மாதம் மாதம் வேலைக்கு போய் 15,000 10,000 20,000 சம்பளம் வாங்குற எல்லாருக்கும் இது ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவாக இருக்கும். எல்லாரும் படிச்சிட்டோம், எல்லாரும் படித்ததுக்கான வேலைக்கு தான் போகிறோமா அப்படின்றத எல்லாரும் யோசிங்க கொஞ்சம். கௌரவத்துக்காக இந்த வேலை செய்ய மாட்டேன் அந்த வேலை செய்ய மாட்டேன்னு படித்த வேலைக்கு தான் வேலைக்கு போவேன்னு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு இல்லை. எதுவாக இருந்தாலும் இறங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். கடைசி வரைக்கும் தொழிலாளியாக இருக்கணுமா இல்லை முதலாளியாக இருக்கணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு டீ கடையில் 1 லட்சம் லாபம் வரும்னா உங்களால் நம்ப முடியுதா? வாங்க எப்படின்னு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 400 டீ நீங்கள் விற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அட எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
ஒரு டீ 12 ரூபா விற்கிறாங்க எல்லா கடையிலையும். ஒரு நாளைக்கு 400 டீ விற்றீங்கன்னா 4800 ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கும். அதையே 30 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து 400 டீ விற்றீங்கன்னா 1,44,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 400 டீ விற்றீங்கன்னா 1,44,000 ரூபாய் சாலிடாக கிடைக்கும். இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுது, அதுக்கு செலவு இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பால், சர்க்கரை, டீ தூள், தண்ணி, இதோட செலவு எவ்வளோன்றதே கழிச்சு நம்ம பார்க்கலாம். ஒரு டீ வந்து 50 ml வருது அப்படின்னா 400 டீ போடுறதுக்கு நம்மளுக்கு 20 லிட்டர் தேவைப்படுது. பால் நம்மளுக்கு 10 லிட்டர் தேவைப்படும். 10 லிட்டரில் 400 கப்பு எப்படி போட முடியும்னு கேட்குறீங்களா? 10 லிட்டர் பால் வாங்கினா 10 லிட்டர் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் குறைவாக கூட ஊற்றிக்கலாம் தண்ணி, அப்பயும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். லாபம் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் நல்ல விலையிலேயே பாலை வாங்குங்க. கொஞ்சம் திக்காகவும் இருக்கிற மாதிரியான பாலை வாங்கி 10 லிட்டர் பால் வாங்கி 10 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. 10 லிட்டர் பாலுக்கான செலவு ஒரு லிட்டர் 60 ரூபா, 10 லிட்டர் 600 ரூபா ஆச்சு. சுகர் 1 லிட்டர் பாலுக்கு 1/4 கிலோ சர்க்கரை யூஸ் ஆகும். அப்போ 2 லிட்டருக்கு அரை கிலோ, 4 லிட்டருக்கு 1 கிலோ சர்க்கரை கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்போ 20 லிட்டருக்கு மொத்தம் 5 கிலோ சர்க்கரை யூஸ் ஆகும். 5 கிலோ சர்க்கரைக்கு 240 ரூபா நான் போட்டிருக்கேன். 5 கிலோ சர்க்கரைக்கு 240 ரூபா ஆச்சு. அப்புறம் டீ தூள் 500 கிராம்ல இருந்து 800 கிராம் வரைக்கும் போடலாம். நம்ம 500 கிராம் எடுத்துக்கலாம். 470 ரூபா ஆகுது. நல்ல டீ தூளாவே வாங்கினாலே 470 ரூபா வருது. 470 ரூபா டீ தூளுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கேன் தண்ணி மிக்ஸ் பண்றோம்ல, அது ஒரு 30 ரூபா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக நம்மளுக்கு 20 லிட்டருக்கு 1340 ரூபா செலவாகுது ஒரு நாளைக்கு. அப்படின்னா 30 நாளைக்கு 1340 இன்ட்டு 30, 30 நாளைக்கு 40,200 ரூபா ஆகுது. 40,200 ரூபா 30 நாளைக்கு நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா 1,44,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது. அதில் அந்த 40,200 ரூபாயை இதில் மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ஏர்னிங் வந்து 1,03,800 ரூபாய் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு சாலிடாக 1 லட்ச ரூபாய் கிடைச்சிரும். இல்லை உங்களுக்கு ஒரு நாளைக்கு 400 டீ போகலை, 300 டீ தான் போகுதுனாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது கூடயே பிஸ்கெட்டு, ஜூஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 1 லட்சம் இல்லை 1 லட்சத்துக்கு மேலேயே நீங்கள் லாபம் பார்க்கலாம். யோசிங்க நண்பா. இதுக்கு நீங்கள் காலையிலேயே டீ கடையை திறக்கணும். காலையில் 6 மணிக்கே டீ கடையை திறந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே மூடுங்க. டோட்டலாக நீங்கள் ஒரு 15 மணி நேரம் அந்த கடையை திறந்து வைக்கிற மாதிரி இருக்கும். திறந்து வச்சீங்கன்னா உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபாய் கிடைக்கிது. இதே ஒரு கம்பெனிலேயோ வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா அங்கே உங்களுக்கு சம்பளம் மாதம் 20,000 ரூபாய் கொடுப்பாங்க, இல்லை ஒரு 25 இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த வேலைக்கு போகிறதுக்கு, அந்த வேலைக்கு காலையில் 9 மணிக்கு போக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து ஒரு 7:30 8 மணிக்கே கிளம்புவீங்க. அந்த வேலைக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ட்ராவல் எடுப்பீங்க, 9 மணி ஆகும். அப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்பலான்னு நினைக்கும் போது மேனேஜர் வந்து இன்னொரு 1 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு போப்பா, கொஞ்சம் அவசரம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கான சம்பளமும் தர மாட்டாங்க. நீங்கள் இன்னொரு 1 மணி நேரம் இருப்பீங்க. 6-7 மணி வரைக்கும் கூட வேலை செஞ்சுட்டு இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்பவும் ட்ராவல் ஒரு மணி நேரம் ஆகும். 7-8 மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புன டைம்லேருந்து இந்த 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே 12 மணி நேரம் ஆச்சு. இதில் உங்களுக்கு கிடைக்க போகிறது மாதம் வெறும் 20,000 தான். நீங்கள் உங்களுக்காக உழைச்சிங்கன்னா, உங்களுக்காகனா நீங்கள் முதலாளியாக இருந்து உங்களுக்காக உழைச்சிங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபாய் இந்த டீ கடை மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வேறு எந்த பிஸ்னஸை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்பெஷல் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.